அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபினாயில் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காம்போவை வச்சு ஃபினாயில் நம்ம வீட்லேயே ஈஸியாக ரெடி பண்ணி நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வெளியில் நம்ம வாங்குறத விட இந்த மாதிரி ஒரு பாட்டில் வாங்கி வச்சிட்டிங்கன்னா ஒன் இயர் வரையிலேயே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இது 1 லிட்ரு 200 ரூபாய் எம்ஆர்பி. ஹோல்சேலில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம 2 லிட்டர் அளவுக்கு வீட்டுக்கு செய்ய போகிறேன். அதனால நான் 100 ml அளவு காம்போ எடுத்துக்கிறேன். 1 லிட்டருக்கு 50 ml அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பினாயில் செய்வதற்கு ஆர்ஓ வாட்டர் அல்லது மினரல் வாட்டரில் தான் செய்யணும். நம்ம பிஸ்னஸ் ரீதியாக பண்ணுறதா இருந்தால் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நார்மல் வாட்டரை யூஸ் பண்ணிக்கலாம். உப்பு தண்ணியாக இருந்தால் கண்டிப்பாக செய்யாதீங்க, நீத்து போயிடும். ஸோ ஓரளவு பியூர் தண்ணியாக எடுத்துக்கோங்க. இப்போ 2 லிட்டர் தண்ணி பக்கெட்டில் சேர்த்தாச்சு. இதில் நம்ம எடுத்து வச்ச காம்போ இருக்குல்ல, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்து நல்லா கலக்கிக்கிட்டு விட்டுடுங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். தண்ணி விட்டு கொஞ்சம் அலசி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கிட்டோன்னு சொன்னால் ஒயிட் ஃபினாயில் நமக்கு ரெடி ஆகிடும். இப்படியே வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் கலரும் எசன்ஸும் சேர்த்தோம்னா இன்னுமே கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம், கலர் சேர்த்து ஃபினாயில் ரெடி பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற வாசனை திரவம், சென்ட்டு, எக்ஸ்பிரியான அத்தர், ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் கிடக்கிற அந்த மாதிரி சென்ட் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கெமிக்கல் ஷாப்லேயே எசன்ஸ் கேட்டால் கொடுப்பாங்க, அதையும் நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். லெமன், பிங்க், ரோஸு, என்ன ஃப்ளேவர் உங்களுக்கு வேணுமோ வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து நீமும் க்ரீனும் சேர்த்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ பிங்க்குக்கு வந்து ரோஸ் எசன்ஸும் ரோஸ் கலரும் சேர்த்துக்கிறேன். ஸோ அவ்வளோதான், ஃபினாயில் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, எனக்கும் இதே மாதிரி செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, ஃபினாயில் காம்போ வேணுங்கிறவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் வாங்கித்தரேன். Thank you for வாட்சிங்.